வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது சரக்கொன்றை என்ற ஒரு ம மரம். இதன் பூக்கள் மஞ்சள் கலரில் அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. இதன் காய்கள் கருப்பு கலரில் இருக்கும். அந்த மஞ்சள் கலர்லேருந்து கருப்பு கலராக மாறி அது இருக்கும். அது வந்து தான் சரக்கொன்றை புளிம்பாங்க. அதுலேருந்து ஒரு ம கருப்பு கலரில் ஒரு இருக்கும், அது சரக்கொன்றை புளிம்பாங்க. அது வந்து ஒரு நல்ல மலம் இலக்கி. இதன் பூ இதன் பூக்களை வந்து ஒரு டம்ளரில் தண்ணியில் போட்டு வச்சுட்டு காலையில் அந்த பூக்களெல்லாம் எடுத்து போட்டு அந்த தண்ணீரில் வந்து பனங்கற்கண்டு சாப்பிட்டு வந்து பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட்டோம்னா மஞ்சக்காமாலை நோய் கட்டுப்படும். ரெண்டாவது புற்றுநோய் செல்களை அழிக்கும், ரத்தம் சுத்தமாகும். இந்த பூக்களை வந்து ஒரு தோசை மாவுடன் கலந்து தோசை சுட்டு சாப்பிட்டு வந்தால் இது சர்க்கரை நோய் கட்டுப்படும். ரெண்டாவது பெண்களுக்கு உண்டாகக்கூடிய அந்த வெள்ளைப்போக்கு சரியாகும். ரெண்டாவது வந்து இதனுடைய உடல் பருமனை கட்டுப்படுத்தும். எப்படின்னா இதோட பூக்களை வந்து டீ மாதிரி போட்டு நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தோம்னா கொலஸ்ட்ரால் கட்டுப்படும், உடல் பருமனை கட்டுப்படும். அந்த அளவுக்கு சக்தி உள்ளது தான் இந்த சரக்கொன்றை மலர். இது வந்து பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய ஒரு மரம். ரோட்டோரங்களில் அதிகமாக நம்ம பார்க்கலாம். இந்த சரக்கொன்றை மலர் வந்துட்டு இரத்த கொதிப்பையும் கூட சரியாக்கக்கூடியது. நன்றி, வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்கள்.